Meenakshi Ponnunga serial September seven எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. போலீஸ் பூஜாவை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. சார், நானும் அப்பத்துலேருந்து கேட்டே இருக்கேன், என்ன ஆதாரத்தில் என்ன அரெஸ்ட் பண்ணீங்க? சும்மா ஊரில் போகிறவங்க வரவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா அப்படின்னு பூஜா கேட்க, ஆதாரத்தையெல்லாம் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்கிறேன், முதல்ல போய் பேசாம உட்காரு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சார் இதெல்லாம் ரொம்ப தப்பு, நீங்கள் இப்போவே என்ன கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுங்க, நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு பூஜா சொல்ல, இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டு நாள் கோர்ட் லீவு, மண்டே தான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு போலீஸ் சொல்ல, என்ன சார் இது அநியாயமா இருக்கு, எதுக்கு சார் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணீங்க, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா நான் இங்க ரெண்டு நாள் ஜெயில இருக்கணுமா அப்படின்னு கேட்க, பின்ன தங்குறதுக்கு உனக்கு ஏசி ரூமா கொடுப்பாங்க, பண்ணது கொலை, இதுல சட்டம் பேசுறியா நீ, இவங்கள லாக்அப்ல போடுங்க அப்படின்னு சொல்ல, நான் ஒரு ஃபோன் பேசணுங்கிறாங்க பூஜா. யாருக்கு வேணாலும் பண்ணிக்கோங்க, கான்ஸ்டபிள் உங்க போனை கொடுங்க அப்படின்னு சொல்ல, அவங்களும் பூஜா கிட்ட போனை கொடுக்குறாங்க. பூஜா புஷ்பாக்கு கால் பண்றாங்க. என்ன இது புது நபரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுறாங்க. அக்கா நான் பூஜா பேசுறேன்னு சொல்ல, என்ன பூஜா சொல்லு, ஹனிமூன் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கா, ஆமா என்ன பண்ண அந்த ரோஹித்தை ஒரு நியூஸ் காணோம் அப்படின்னு புஷ்பா கேட்க, அக்கா என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கிறாங்க. ஏ என்ன சொல்ற நீ அப்படின்னு புஷ்பா கே, அக்கா நான் ரோஹித்தை கொன்னுட்டேன்னு சொல்றாங்க, நான் அப்பாவி நிரபராதி அப்படின்னு சொல்லியிருக்க, நீ அவனை கொல்ல தானே போன, அப்புறம் அப்படி சொல்ற, அங்க போலீஸ் யாராவது இருக்காங்களோ அப்படின்னு புஷ்பா கேட்க அப்படியே திருட்டு மொழி முழிக்கிறாங்க பூஜா. அக்கா நான் ரெண்டு நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கணுமா, அதனால பிளான் பண்ணி சனிக்கிழமை காலையில என்ன அரெஸ்ட் பண்ற மாதிரி பண்ணிருக்காங்க. அக்கா நீங்க என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா திங்கக்கிழமை காலையில என்ன ஜாமீன்ல எடுத்தாகணும் அப்படின்னு பூஜா சொல்ல, சரி சரி எல்லாம் நான் பாத்துக்கிறேன், ஆனா ரெண்டு நாள் நீ எப்படி இருப்ப அப்படின்னு புஷ்பா கேட்க, என் தலையெழுத்து நான் என்னமோ பண்றேன், ஆனா நான் திங்கக்கிழமை காலையில வெளியே வந்தாகணும், வந்து இந்த பூஜா யாருன்னு காட்டணும் அப்படின்னு பூஜா சொல்ல, சரி சரி நான் திங்கக்கிழமை காலையில லாயரோட வரேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு புஷ்பா சொல்லிட்டு இருக்க, பணத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க பூஜா. சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா போனை கட் பண்ணிடுறாங்க. அடிப்பாவி சொன்ன மாதிரியே ரோஹித்தை கொன்னுட்டியா, அதை எப்படி போலீஸ் கண்டுபிடிச்சாங்க, சரி திங்கக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்ல, சங்கிலி வா அப்படின்னு சொல்லி புஷ்பா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்ததா ரங்கநாயகி வெற்றிக்கு கால் பண்றாங்க. டே எங்கடா இருக்க, இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனியா? சக்தி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. அம்மா அம்மானு என் பின்னாடியே சுத்திட்டு இருந்த பையனே, நீ செய்யற வேலையாடா இது, இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டாமாடா அப்படின்னு ரங்கநாயகி கேட்க, அம்மா நேர்ல வந்து சொல்லான் தான் அப்படின்னு வெற்றி சொல்ல, அதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம், ஏண்டா பூஜா பத்தி உனக்கு தெரியாதா, கொலை பண்ற பொண்ணா அவ அப்படின்னு ரங்கநாயகி கேட்க, அம்மா நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்கிறாங்க வெற்றி. எதுவும் கேட்க வேணாம், உங்ககிட்ட அவ தான் கொலை பண்ணாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா? இங்க பாரு, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, இருக்கா இல்லையா? அப்படியே உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோ, அது என்கிட்ட காட்டணும்ல, அது எப்படி நான் என்கிட்ட சொல்லாம போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போவ, போலீஸ் வந்து அவளை கூட்டிட்டு போகுது, என்கிட்ட சொல்றதுக்கு எந்த பதிலும் இல்லை, நீ சொல்லி நான் சம்மதம்னு சொல்லி தானே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, நீ எப்படிடா இப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ரங்கநாயகி கேட்க, அம்மா நேர்ல வந்து நான் எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்னு வெற்றி சொல்ல, நான் சொல்றது நீ கேளு வெற்றி, எனக்கு சக்தி மேல எந்த நம்பிக்கையும் கிடையாது, அவ பூஜா மேல கோவத்திலையும் பொறாமையிலையும் இருக்கா, என்ன ஆனாலும் சரி சக்தி இந்த கேஸ்ல தலையிடவே கூடாது, கோர்ட்டுக்கோ போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அவ வரவே கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ற கேளு, பூஜா மேல தப்பு இருக்குன்னு நீ நிரூபிச்சிட்டேன்னு வை, நீ தப்பிச்சிட்ட, ஒருவேளை நீ நிரூபிக்கல அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அம்மா உங்க கோவத்துலயும் நியாயம் இருக்கு, ஆனா என்ன ஆதாரங்கிறதெல்லாம் இப்போ உங்ககிட்ட என்னால சொல்ல முடியாது, சாரிம்மா அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிறாங்க வெற்றி. அடுத்த நாள் காலையில மீனாட்சி அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க வெற்றி. வெற்றி யமுனா துர்கா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா யமுனாக்காக ஒரு பார்சல் வருது. யமுனாவும் போய் அதை வாங்கிட்டு வந்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அக்கா இன்னைக்கு உனக்கு பர்த்டே, போன வாரம் வரைக்கும் ஞாபகம் இருந்துச்சு, நான் இன்னைக்கு மறந்துட்டேன் அப்படின்னு துர்கா சொல். என்னடி சொல்ற, எனக்கு இன்னைக்கு பர்த்டேவா அப்படின்னு யமுனா கேக். சரி முதல்ல அந்த பார்சலை பிரிங்கிறாங்க. சரின்னு யமுனாவும் அப்படியே பிரிச்சு பாக்குறாங்க. உள்ள சூப்பரான ஒரு வாட்ச் இருக்கு, கூடவே ஒரு லெட்டரும் இருக்கு. யாருக்கு அனுப்பியிருக்காங்க பாருன்னு துர்கா சொல்ல யமுனாவும் அதை பிரிச்சு பார்த்து படிக்கும்போது கார்த்திக் தான் அனுப்பியிருக்காரு, இந்தா நீயே படி அப்படின்னு சொல்லிட்டு துர்கா கிட்ட அந்த லெட்டரை கொடுத்துறாங்க. துர்காவும் அந்த லெட்டரை படிக்கிறாங்க. இதெல்லாம் வெறும் நடிப்பு, கிஃப்டா கிஃப்ட், அவங்க அம்மா அவ்வளவு அசிங்கப்படுத்தினாங்க, ஒரு வார்த்தை கூட பேசல, இப்ப எதுக்கு கிஃப்ட் அப்படின்னு யமுனா சொல்லிட்டு இருக்க. இவ்வளவு ஞாபகம் வச்சு அவங்க உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல முக்கியமான நேரத்துல உங்களை கார்த்திக் சார் கைவிட்டாரேன்னு சொல்லி வருத்தப்படுறதா, என்ன சொல்றதுனே தெரியலங்கிறாங்க வெற்றி. யார் தப்பு செஞ்சாலும் தட்டி கேட்கணும்னு பாடம் நடத்துறவர் தான் இவரு, அது இவருக்கு பொருந்தாதா? பழச நினைக்கும் போது அப்படியே பத்திக்கிட்டு எரி, இதுல கிஃப்ட் இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கொண்டு வந்து தூக்கி எறிகிறாங்க. கரெக்டா கார்த்திக் வந்து நிக்கவும் அவர் மேல பட்டுருது. பின்னாடியே வெற்றி துர்கா ரெண்டு பேருமே வராங்க. ஆனா இதை பார்த்து எந்த கோவமும் படாம கார்த்திக் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்றாங்க யமுனாக்கு. யமுனா என்கிட்ட பேச கூட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, பேசி பேசி என்ன ஆக போகுது, இப்ப என்ன சொல்ல போறீங்க, என்னோட வீட்டுக்கு வான்னு சொல்ல போறீங்க அதானே, கூட்டிட்டு போய் திரும்பவும் உங்க அம்மா என்ன அசிங்கப்படுத்தணும், வேண்டாம் கார்த்திக், பட்ட வரைக்கும் போதும்னு சொல்ல, சார் உங்ககிட்ட பேச எனக்கே கஷ்டமா தான் இருக்கு, அதான் யமுனாக்கா வேணான்னு சொல்றல, அப்புறம் ஏன் புரிஞ்சுக்காம இப்படி பண்றீங்க அப்படின்னு துர்கா கேட்க, சார் யமுனா தெளிவா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, நீங்க திரும்ப திரும்ப இங்க வந்து நிக்கிறதுனால அவங்க முடிவு மாற போறதில்ல அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க யமுனா இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்காங்க, நீயே பார்த்துட்டு இப்படி பொறுமையா நின்னுட்டு இருக்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, இவங்களாச்சும் பொறுமையா பேசுறாங்க, நானா இருந்தா மூஞ்சில அடிச்ச மாதிரி ஹார்ஷா பேசிருப்பேன் அப்படின்னு யமுனா சொல்லிட்டு இருக்க, அப்ப இந்த கிஃப்ட்டுங்கிறாங்க கார்த்திக். என்ன ரொம்ப பேச வைக்காதீங்க, இப்ப போக போறீங்களா இல்லையா அப்படின்னு யமுனா சொல்ல கார்த்திக் அங்கிருந்து போயிடுறாங்க. யமுனாவும் போயிடுறாங்க. பாவம் யமுனாக்கா ரொம்ப அப்செட் ஆயிட்டா. வெற்றி யமுனாக்காவை கூட்டிட்டு போய் கோயில்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாமா, அப்பதான் யமுனாக்காவோட மூடு மாறும் அப்படின்னு துர்கா சொல்ல, சரி நல்ல ஐடியா தான், நீ போய் அவங்கள கூட்டிட்டு வாங்குறாங்க வெற்றி. அதுக்கப்புறம் மூணு பேருமா சேர்ந்து கோயிலுக்கு போறாங்க. அங்க ஐயர்கிட்ட பேரு நட்சத்திரம் ராசி இதெல்லாம் சொல்ல, இப்பதான் இந்த பேருக்கு நட்சத்திரத்துக்கு ஒருத்தர் அர்ச்சனை பண்ணிட்டு போனாரு, அவர் அங்க அங்க பிரதட்சணை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க வந்து பாக்குறாங்க. பார்த்தா கரெக்டா கார்த்திக் தான் அங்க பிரதட்சணை பண்ணிட்டு இருக்காரு. அதை பார்த்து யமுனா ரொம்பவே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. பாத்தியா நீ என்னவோ சொன்ன கார்த்திக் இதெல்லாம் பண்ண மாட்டாருன்னு, ஆனா உனக்காக எவ்வளவு எல்லாம் பண்ணிருக்காரு பாரு அப்படின்னு துர்கா சொல்ல, இதெல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம், ஆனா எதை பண்ணணுமோ அதை பண்ண மாட்டேங்கிறாரு. ஒரு பொண்ணுக்கு எது முக்கியம், மரியாதை. இவங்க அப்பா அம்மா அங்க என்ன அசிங்கப்படுத்தும் போது இவர் பேசணுமா வேண்டாமா, இவங்க அப்பா அம்மாக்கு மட்டும்தான் இவர் பிள்ளையா, எனக்கு புருஷன் இல்லையா அப்படின்னு யமுனா பேசிட்டு இருக்க, யமுனா நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரிஞ்சுக்க முடியுது, கார்த்திக் சார் பண்ணது சந்தேகமே எல்லாம் பெரிய தப்பு தான் அப்படின்னு வெற்றி சொல், அதை எப்ப இவர் புரிஞ்சுக்கிறாரோ அப்பதான் எங்க வாழ்க்கை சரியாகும், இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது கிஃப்ட் கொடுக்கறது இல்ல சாமி கும்பிடுறது இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்க வேண்டியதா அப்படின்னு யமுனா சொல்ல, அக்கா நீ சொல்றது சரிதான், எனக்கு என்னமோ கார்த்திக் சாரை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு அப்படின்னு துர்கா சொல்ல, வெளியே இருந்து பார்க்க பாவமா தான் இருக்கும், ஆனா வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் அதோட கஷ்டம் அப்படின்னு யமுனா சொல்ல, நான் உன்னை தப்பா சொல்ல சாதாரணமா தான் சொல்றேங்கிறாங்க துர்கா. புரியுது, நானும் பொதுவா தான் சொன்னேங்கிறாங்க யமுனா.
அப்புறம் வெற்றி, நான் காய்கறி வாங்க போகணும், நான் மார்க்கெட் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கூப்பிட்டு யமுனா தனியா மார்க்கெட் போயிடுறாங்க. கார்த்திக் சாருக்காக பரிதாபப்படவும் முடியல, வெறுக்கவும் முடியல, உள்ளுக்குள்ளேயே துடிக்கிறாங்க யமுனா அப்படிங்கிறாங்க வெற்றி. அதுக்காக தான் அவ தனியா போட்டு நானும் விட்டுட்டேன் விட்டுட்டேங்கிறாங்க துர்கா. யமுனா காயெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா சங்கிலி வராங்க. டேய் நம்ம யமுனாடா பாவம் தனியா நிக்கிறா, ஒரு பொண்ணு கஷ்டப்படும் போது அதுவும் தனியா கஷ்டப்படும் போது அவளை தவிக்க விடலாமா, பாவம் இல்லையா, நாம தானே போய் ஆதரவு கொடுக்கணும், பாரு எப்படி போய் ஆதரவு கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா பக்கத்துல வராங்க சங்கிலி. யமுனா நான் உனக்கு முறை மாமன் தானே, முறை மாமனா பாதி புருஷன் மாதிரி தானே, ஏ நில்லு நான் ஒன்னும் தப்பா பேசல, உன் புருஷன் உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டான், இப்ப நீ தனியா தான் நிக்கிற, நான் பாத்துக்கிறவா, நீ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, எங்க அக்காவை கூட்டிட்டு உன் வீட்டுக்கு வர அப்படின்னு சங்கிலி சொல்ல, எத்தனை வாட்டி பட்டாலும் உனக்கு புத்தியே வராதாங்கிறாங்க யமுனா. உன் புருஷன் தான் உன்னை வேணான்னு விட்டுட்டு போயிட்டான், அப்புறம் எதுக்கு ஓவரா சீனை போடுற, நீ அவனை அத்து விட்டு வா, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, டேய் ஜோடி பொருத்தம் எப்படி செமையா இருக்குல்ல அப்படின்னு சங்கிலி கேக். இன்னொரு வார்த்தை பேசினா செருப்பு பிஞ்சிருங்கிறாங்க யமுனா. எங்க அடி பாப்போம் அப்படின்னு சங்கிலி சொல்லிட்டு இருக்க யமுனா அப்படியே கையோங்குறாங்க. அப்ப சங்கிலி கையை தடுத்து நிறுத்திடுறாங்க. என்ன யமுனா என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியே, எத்தனை நாள் தான் நானும் பின்னாடியே சுத்துறது அப்படின்னு சொல்ல, நீ யார் பின்னாடி தான் சுத்தல, ஒரு பொம்மைக்கு சிலை கட்டினாலே நீ பின்னாடி சுத்துறவன் தான், நீ கையை விடுறா நீ அப்படின்னு யமுனா சொல்ல, இந்த கையே இவ்வளோ அழகா இருக்கே, கல்யாணத்துக்கு அப்புறமும் அப்படியே இருக்கியே எப்படி அப்படின்னு சங்கிலி கேட்டுட்டு இருக்கா. கரெக்டா கார்த்திக் வந்துடுறாங்க. அவளை விடுறா அப்படின்னு சொல்ல சங்கிலி கையை விட்டுறாங்க. இப்படிதான் நடு ரோட்ல ஒரு பொண்ணுகிட்ட வம்பிழுப்பியா அப்படின்னு கேக். அப்போ வீட்டுக்குள்ள உட்காந்து வம்பிழுக்கலாமா சொல்லு வாத்தி, பாத்தியாடா வாத்திக்கு கோவம்லாம் வருது, நீ தான் அவளை அத்து விட்டல, அப்புறம் எதுக்கு உனக்கு இந்த கோவம்லாம் அப்படின்னு சங்கிலி சொல்லிட்டு இருக்க. வேணா சங்கிலி சொன்னா கேளுங்கிறாங்க கார்த்திக். நீ எல்லாம் மிரட்டினா நான் பயப்படுவேனா, என்ன வாத்தி ஊ முன்னாடி இப்ப அவளை கையை பிடிச்சி இழுக்கிறேன் பாக்குறியா, நீ என்ன பண்றங்கன்னு நான் பாக்குறேன், இதோ யமுனா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா பக்கத்துல போக உடனே கார்த்திக் வந்து சங்கிலியை பிடிச்சி வச்சிடறாரு. யமுனா நீ போ போன்னு கார்த்திக் சொல்ல, யமுனா போகாதங்கிறாங்க சங்கிலி. உன் வாத்தி படி வாங்க போறாரு, அதை பார்த்துட்டு போ அப்படின்னு சங்கிலி சொல்லிட்டு இருக்க. ஏடா அப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன ரவுடிங்கிற திமிரா அப்படின்னு கேட்க, நீ சொன்னாலும் சொல்லாட்டி நாங்க ரவுடி தான்டா, இப்ப பாரு என் அடிய அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அடிக்கிறாங்க சங்கிலி. என்னடா ஒரு அடிக்க சுருண்டுட்டு அப்படின்னு சங்கிலி கேட்டுட்டு இருக்க, நீ என்ன வேணாலும் அடிச்சுக்கோ, ஆனா யமுனாவை எதுவும் பண்ணாத, வம்பிழுக்காத அப்படின்னு கார்த்திக் சொல்ல, வம்பிழுத்தா என்னடா பண்ணுவ அப்படின்னு கேட்க, நானும் அடிப்பேங்கிறாங்க கார்த்திக். இங்க அடிப்பியா அடி அடின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டா வெற்றி வந்துடுறாங்க. டேய் இவன் யார கையை பிடிச்சி இழுத்தாலும் வந்துருவான்டா, அடிப்பாண்டா வந்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சங்கிலியோட ஆளுங்களை கூட்டிட்டு ஓடிடுறாங்க. கார்த்திக் சார் என்னாச்சு, ஏன் உங்களை அடிக்கிறான் அப்படின்னு வெற்றி கேட்க, யமுனாவை அசிங்கமா பேசி கலாட்டா பண்ணா, கையை வேற பிடிச்சி இழுக்கிறான் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, யாரு இந்த நாயாங்கிறாங்க வெற்றி. ஏன்டா இப்படி பண்றேன்னு கேட்டதுக்கு என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்ல, திரும்ப அடிக்க வேண்டியது தானே அப்படின்னு வெற்றி கேட்க, எனக்கு பாட சொல்லி கொடுக்கதான் தெரியும், அடிக்க தெரியாதுன்னு சொல்ல, அப்புறம் எதுக்கு அவன் முன்னாடி போய் நிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க யமுனாவை அசிங்கப்படுத்தும் போது நான் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும் வெற்றி, நீங்களே புரிஞ்சுக்கலன்னா எப்படி, யமுனா எல்லாமே எனக்கு வாழ்க்கையே இல்லை, நான் அவ்வளோ அவ்வளோ லவ் பண்றேன், ப்ளீஸ் வெற்றி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, என்னையும் யமுனாவையும் சேர்த்து வைங்க, சத்தியமா சொல்றேன் இனிமேல் நான் யமுனாவை கைவிட மாட்டேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சத்தியமா வாங்குறாங்க வெற்றி. சத்தியமா எங்க அம்மா மேல சத்தியமாங்கிறாங்க கார்த்திக். என்ன உங்க மே அம்மா மேலையா அப்படின்னு வெற்றி கேட்க, இல்ல இல்ல எங்க அப்பா மேலங்கிற. என்ன உங்க அப்பா மேலையான்னு துர்கா கேட்க, இல்ல இல்ல யமுனா மேல சத்தியமா, ஏதாவது பண்ணி என்னையும் யமுனாவையும் சேர்த்து வைங்க ப்ளீஸ் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, வெற்றி அப்படியே யோசிக்கிறாங்க. கார்த்திகோட கெட்டப்பை மாத்தி வெற்றி மெஸ்ஸுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்காங்க. வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்கிறாங்க. யமுனாவும் அப்படியே ஒரு டவுட்டோடய பாக்குறாங்க. இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.